ஆண்டி, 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 எங்க இருக்கீங்க? ஆண்டி.
ஓ, இவ வேற நம்ம தலை போட்டு உருட்டிட்டு இருக்கா. என்னடி பண்றது?
அம்மா, கல்யாணத்துக்கு வந்தது தானே அவ? கல்யாணம் முடிஞ்சுச்சுல, அவள அனுப்பி விட வேண்டியதானே?
எல்லாம் ஒரு சாரி தாண்டி அவளை விட்டு வச்சிருக்கேன்.
ஆண்டி.
ஏ ஐசு, எதுக்கு வீடே அலற மாதிரி ஆண்டி ஆண்டின்னு கத்திக்கிட்டு இருக்க?
ஆண்டின்னு கத்தல, ஆண்டி தான் கத்தன.
ஆ சரி, ஏதோ ஒண்ணு கத்துன. சரி, என்ன விஷயம்னு சொல்லு.
நம்ம வீட்டுக்கு வெளிய அவுட் ஹவுஸ்ல இருக்கால ஒருத்தி.
சித்ரா, நீ போய் கதவை சாத்து.
ம்.
யாரு அந்த தமிழ் செல்வியா?
ஆஹா, அவளோட தங்கச்சி காலிங்.
அவளா? அவளுக்கு என்ன இப்போ?
அவ என்ன திட்டிட்டா ஆண்டி.
திட்டிட்டாளா?
ஆமா, நான் அவளை பைத்தியம்னு சொன்னதுக்கு அவ என்ன திட்டிட்டா.
ஏண்டி, அவளே கிராமத்துக்காரி, நீ எங்க இருந்தோ வந்து அவளை பைத்தியக்காரின்னு திட்டினா அவ விட்டு வாப்பாளா? அதான் அப்படி திட்டிருக்கா. இதெல்லாம் இப்ப தலையில போட்டு பஞ்சாயத்து பண்ற நிலைமையில நான் இல்ல. எனக்கு ஒரே தலை வலியா இருக்கு. என்னால விடு, நீ அப்புறமா வா போ.
சித்து, நீயாவது வரலாம்ல?
ஐயோ, எங்க அம்மாவுக்கு தலைவலினா எனக்கு ஒத்த தலைவலிப்பா.
போ சித்து நீ.
ஏ மீனா, நீ யாருக்கு ஃபோன் பண்றியோ அவங்க நேர்லயே வந்துட்டாங்க. வாடா பாப்பா.
ஆண்டி, எனக்கு ஒரு டவுட்.
ம். ஐஷு, எது வந்தாலும் அப்புறம் கேளு, தலை வலிக்குது.
இல்ல, எனக்கு இப்பவே கேட்டாகணும். இல்லன்னா எனக்கு ஹெட் பிளாஸ்ட் ஆயிடும்.
சரி, என்ன டவுட் சொல்லு.
நம்ம எல்லாரும் ரிச் பீப்பிள் தானே?
இது?
இல்ல, நீங்க, நானு, இந்த வீட்ல இருக்க எல்லாரும் ரிச் தானே?
ஆமா, என்ன இருக்கு?
ரிச்சான நம்ம எல்லாருமே இந்த வீட்ல இருக்கும்போது இந்த வீட்டை சேர்ந்த சேது மாம்ஸ் மட்டும் ஏன் அவுட் ஹவுஸ்ல இருக்காரு? சேது மாம்ஸ்க்கும் அவங்க வைஃப் தமிழ் செல்விக்கும் ஏதோ டிஷ் சண்டையாமே. அதே கோயிங் டு டிவோர்ஸ் அவங்க சேர்ந்து வாழ போறது இல்லையா?
இந்த விஷயத்தை உனக்கு யார் சொன்னா?
நான் தான் எல்லா விஷயத்தையும் இங்க வந்து உடனே கேதர் பண்ணிட்டேன்ல. ஐஸ்வர்யா சும்மாவா?
இந்த விஷயத்தை உனக்கு யார் சொன்னா?
நான் தான் எல்லா விஷயத்தையும் இங்க வந்து உடனே கேதர் பண்ணிட்டேன்ல. ஐஸ்வர்யா சும்மாவா?
ஐயோ, உங்க பஞ்சாயத்துக்குள்ள நான் வரலாமா? நானும் எங்க அண்ணனும் தனியா நினைக்கிறோம், நீங்க தனியா பேசுங்க.